Hey hello, welcome and வணக்கம். இன்றைக்கி நாம் lemonidly தான் செய்ய போகிறோம். பொதுவாகவே இட்லி மீதமாயிருச்சு அப்படின்னா உப்புமா செய்கிறது தான் வழக்கம். ஆனால் ஒரு முறை கொஞ்சம் வித்தியாசமான சுவையில் lemonidly செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க அந்த lemonidly recipe எப்படி செய்யலாங்கிறத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தை சூடுபடுத்தி அதில் மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடேறவும் கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்து நல்லா பொரிய விட்டுருங்க. கடலைப்பருப்பு கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இப்போ கடுகு நல்லா வெடித்து வரவும் ரெண்டு வரமிளகா, ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு இனுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அந்த பச்சை மிளகால உள்ள விதையை நீக்கிட்டீங்க அப்படின்னா காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இதையும் நல்லா வதக்கி விட்டதுக்கு அப்புறமா ஒரு சின்ன துண்டு இஞ்சை நல்லா பொடிசாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. அதனுடைய மணம் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இதையும் வதக்கிட்டு ஒரு பல்லாரியை நான் கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கிறேன். வெங்காயம் வதங்குறதுக்கு தேவையான உப்பையும் போட்டிருக்கிறேன். வெங்காயம் வந்து ஆப்ஷனல் தான். அதுக்கு பதிலாக நீங்கள் வேர்க்கடலை போடலாம், முந்திரி பருப்பு சேர்த்து போடலாம். இதெல்லாம் போட்டு நல்லா வறுத்துட்டு செஞ்சிங்கன்னா அது நல்லா க்ரன்ச்சியாக வாயில் கடைபோடும் போச்சுல இருக்கும். இப்போ வெங்காயத்தை வதக்குனதுக்கப்புறமா அரை ஸ்பூன் மஞ்சள் தூளும் அரை ஸ்பூன் பெருங்காயத்தூளும் போட்டு ஒரு முப்பது செகண்ட் லைட்டாக அப்படியே வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்ததாக எலுமிச்சம்பழ சாறு தேவைக்கேற்ப சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. முதல்ல நல்லா கொதி வரவும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா இந்த அளவுக்கு வதக்கி விட்டுட்டு அப்படியே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா இட்லியை உதுத்து வச்சுட்டுக்கோங்க. அதை இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதை நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நம்ம இட்லியில் மிளகா பொடியெல்லாம் போட்டு உப்புமா செஞ்சுருப்போம். ஆனால் ஒரு முறை இந்த லெமன் ஊற்றி நீங்கள் lemonidly செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக உங்கள் இட்லி செஞ்சு பாருங்கள்.
அப்படி செஞ்சு பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண கேண்டி ஸ்டோர் தமிழுக்கு மறக்காதீங்க.